அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ் புத்தாண்டு விகாரி வருட ராசி பலன்கள். மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் ராசியில் இந்த வருட பிறப்பு நிகழ்கிறது. இது உங்களுடைய புகழை அதிகரிக்கும். பொது காரியங்களில் பல முக்கிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பெரிய இடத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய நட்பு பாராட்டுவார்கள். குடும்பத்தினை பொறுத்தவரை மனைவி உங்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வார். குழந்தைகளின் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தட்டிப்போன நல்ல காரியங்கள் கைகூடும். திருமண முயற்சிகள் பலனளிக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த வருடம் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மன வலிமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மேச ராசியில் பிறந்த நண்பர்கள் உங்களுடைய முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. இதனால் சின்ன சின்ன பிரச்சனை கூடி பெரிய அளவில் வரலாம். உங்களுக்கு வேலை பதி பளு அதிகரிக்கும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். வழக்குகளில் உங்கள் வக்கீல் சொல்கிற மாதிரி ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லது. ஆதாயத்துடன் கூடிய பயணங்கள் அடிக்கடி அமையும். மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் அதிகமாகும். கொஞ்சம் பொறுமையுடன் நடந்து கொள்ளும் பொழுது மலையளவு வரக்கூடியதும் மடு அளவு குறையும். இந்த வருடம் உங்களுக்கு மிக சிறப்பான வருடம். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது விகாரி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பல இன்ப அதிர்ச்சிகள் காத்திருக்கிறது. நடக்காது, முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம் முடித்து காட்டுவீர்கள். தன்னம்பிக்கை உங்களுக்குள் ஊற்றெடுக்கும். பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. வருடம் முழுவதும் சனி அஷ்டமத்து சனியாக தொடர்வதால் ஒருவித படபடப்பு, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, மறைமுக எதிர்ப்புகள், அடுத்து உறவினர்கள் கூட கருத்து வேறுபாடுகள், இது எல்லாம் உருவாகும். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா குழப்பத்திலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம்.
ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. கோபத்திலும் குழப்பத்திலும் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். நீண்ட நாட்களாக காக்க வைத்திருந்த வேலை அல்லது உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. திருமண தடைகள் விலகி நல்ல வரன் அமையும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்புமிக்க புத்தாண்டாக அமையும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சாதகமான வீடுகளில் அமர்ந்திருக்கும் நேரத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. யாரிடமும் உதவியை வேண்டாமல் நீங்களே எடுத்த காரியத்தை முடிப்பீர்கள். நீண்ட காலமாக மனதில் இருந்து வந்த குறைகள் அகலும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். புது புது தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு வழக்கு இருந்தால் இந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும் காலம் இது. உங்களுக்கு வீண் பழி, கோபம், உங்களை பற்றிய வதந்தி இவற்றால் மன அமைதி பாதிக்கப்படக்கூடிய அமைப்பும் உண்டு உள்ளது. கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். விட்டு கொடுத்து பேசுவது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. குழந்தைகளால் உங்களுடைய அந்தஸ்துகள் உயரும். அவர்களின் கல்விக்காக கடன் வாங்குவீர்கள். நீங்கள் கொடுத்த கடன் உங்களுக்கு தேவைப்படும் பொழுது கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். நல்லது நடக்கும். கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த புது வருடம் பிறக்கும் காலத்தில் உங்களுடைய ராசிக்கு சாதகமான இடத்தில் செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இருப்பதால் பல வழிகளில் நன்மைகள் உங்களை க உங்களுக்காக காத்திருக்கிறது. வெளிநாடு சென்று பொருள் ஈட்டும் வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் உறுதியாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் தர்க்கம் அதிகரிக்கும். உங்களுடைய மதிநுட்பத்தால் பேச்சிலும் இதை சமாளிக்க முடியும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலம் இது. பொது காரியங்களில் புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீண் அலைச்சல்கள் வரலாம், கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் சந்தேக உணர்வு அதிகரிக்கும். அதாவது சந்தேக குணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களோடு விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வீண் வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. மனைவியுடன் சண்டைகள் வந்து அகலும். புது தொழிலில் இறங்கும் பொழுது முன் அதாவது முன் யோசனையோடு இறங்கணும். இறங்கி அந்த காரியங்கள் செய்யும் பொழுது புது தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் புதிய நண்பர்களை சேர்க்கும் பொழுது கவனமாக தேர்ந்தெடுங்கள். குடும்ப விஷயங்கள், அது மற்றவங்க கிட்ட குடும்ப விஷயத்தை பற்றி பேசாதீங்க. இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் பார்வை இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இந்த விகாரி வருடம் பிறக்கிறது. இது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் காலம். நீண்ட நாட்களாக தேடி வந்த நல்ல வேலை அமையும். புதிய வீடு கட்டுவீர்கள். பூர்வீக நிலங்கள் உங்களை தேடி வரும். வாகன யோகம் உண்டு. அலுவலகங்களில் உங்களுடைய பேச்சிற்கு மரியாதை அதிகரிக்கும். உயர் பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். குலதெய்வ வழிபாடு அவசியம் தேவைப்படுகிறது. அரசியல்வாதிகளின் நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாட்டால் சண்டைகள் வரலாம். கவனம் தேவை. கணவன் மனைவி இடையே அதாவது புரிதல் நிமித்தமாக மனஸ்தாபங்கள் ஏற்படும். நீங்கள் செய்யும் தொழிலுக்காகவும் குழந்தைகளின் உயர்கல்விக்காகவும் கடன் வாங்க நேரிடலாம். வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொறுமையே பெருமை என்பதை உணர்ந்து கொண்டால் இந்த விகாரி வருடம் உங்களுக்கு பல வெற்றிகளை அள்ளித்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இதுவரை உங்களின் வெற்றிக்கு தடையாக இருந்து தயக்கம், பயம் இவற்றை விலக்குவது நல்லது. வாழ்வில் புது நம்பிக்கை துளிர்விடும் காலம் இது. அலுவலகம் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்களோடு நெருக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். உறவினர்களால் அனுகூலம் உண்டு. உத்தியோகத்தில் ஒரு பக்கம் வேலை சுமை இருந்தாலும் மற்றொரு பக்கம் உங்களது தலைமைக்கு நெருக்கமாக இருப்பீர்கள். வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். தாயாரின் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கும் பொழுது கவனமாக வாங்க வேண்டும். உங்களை பற்றிய வீண் வதந்திகள் கிளம்பும். அமைதியாக இருப்பதே நல்லது. மனைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஆதாயம் தரக்கூடிய அலைச்சல் இருக்கும். வரவு அதிகமாக இருக்கும். செலவும் ஒரு புறத்தில் அதிகரிக்கும். பிறர் வாங்கும் கடன்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது. தேவையற்ற கடன்களை தவிர்க்கவும். கடின உழைப்பும் மன உறுதியும் வெற்றிக்கு வித்திடும் என நீங்கள் புரிந்து கொள்ளும் காலம் இது. இந்த விகாரி ஆண்டு உங்களுக்கு மிக நல்ல ஆண்டாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கும் இடத்தில் புது வருடம் பிறக்கிறது. பல நன்மைகள் உங்களுக்கு தரும். புத்துணர்வாக உணர்வீர்கள். தடைகளை மதிகொண்டு உடைப்பீர்கள். காத்திருந்த வேலைகள் கைகூடும் காலம் இது. நெருக்கமானவரிடம் முகம் மலர்ச்சியுடன் பேசுவீர்கள். இதனால் இன்னும் நெருக்கம் அதிகரிக்கும். சமூகத்தில் பெரிய அந்தஸ்து இருப்பவர்களிடம் நட்பு கிடைக்கும். மனைவியிடம் இருந்து வந்த சண்டைகள் அகலும். பெரிய பதவியில் இருப்பவர்களுடன் நட்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். நேரம் வரும் பொழுது நிலம், வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. புதிய தொழில் வாங்கும், அதாவது புதிய தொழில் செய்வதற்குண்டான தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. புதிய வீடு வாங்கும் முயற்சியில் அதிகமான கவனம் தேவை. மனைவியின் உடல்நலத்தில் அக்கறை தேவை. எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. பயணம் செல்லும் பொழுது செலவுகள் அதிகரிக்கும். கடமைகளை செய்து வர, சரியாக செய்து வர அதன் பலனை நிச்சயம் அனுபவிக்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சந்திரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களது ராசியை பார்க்கும் பொழுது புது வருடம் பிறக்கிறது. இதனால் எத்தனை சவால் மிகுந்த காரியமாக இருந்தாலும் அதனை சுலபமாக சாதித்து காட்டக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகமாக கூடிய காலகட்டம் இது. நிலம், வீடு வாங்கும் அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுகிறது. பயணங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு செல்வது மிக மிக நல்லது. உடல் நலத்தை அவ்வப்போது பரிசோதித்துக் கொள்வது நல்லது. குழந்தைகளின் மீது உங்களுடைய கோபத்தை காட்ட வேண்டாம். பிறர், அதாவது அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடாதீங்க. மனைவி வீட்டார் வழியில் குழப்பங்கள் அதிகமாகும். தொழில் அதிக அபிவிருத்தியில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். பெரிய தொகையை கடனாக வாங்கும் பொழுது உஷாராக இருப்பது நல்லது. சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் உள்ளது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களால் சில சிக்கல்களை சந்திப்பீர்கள். இந்த புதிய வருடம் உங்களது வாழ்வில் புதிய அத்தியாயம் ஒன்றினை திறக்க இருக்கிறது என்று என்று தாராளமாக சொல்லலாம். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கும் பொழுது இந்த வருடம் பிறக்கிறது. உங்களுக்கு கடுமையான உழைப்பிற்கு பிறகே வெற்றிகள் கிட்டும். அதே நேரத்தில் உங்களது மன வலிமையும் அதிகரிக்கும். பண வரவு கணிசமாக அதிகரிக்கும். குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு பிறக்கக்கூடிய காலம் இது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பூர்வீக சொத்துக்கள் உங்களது கை வந்து சேரும். உங்களுடைய தெளிவான பேச்சால் பலரையும் உங்களது வழிக்கு வர வைப்பீர்கள். தொழில் புதிய முயற்சிகள் கைகூடும். தாமதமான பதவி உயர்வுகள் இப்பொழுது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. போட்டியாளர்களை திறம்பட சமாளிப்பீர்கள்.
புனித ஸ்தலங்களுக்கு குடும்பத்துடன் சென்று வருவது மிக மிக சிறப்பு. கணவன் மனைவியிடையே மனக்கசப்புகளும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கணவன் மனைவி இருவரும் கவனத்துடன் பேசி வருவது நல்லது. கோபத்தில் வார்த்தைகளை அது கொட்டி விடாதீங்க. புதிய நண்பர்களின் பேச்சை கேட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். நிதானமாக யோசித்து செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மை தரும் ஆண்டாக அமையும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு அதிகாரம் உங்களை தேடி வரும். தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறீர்கள். உங்களை எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். வாழ்வில் புதிய வெளிச்சம் பிறக்கப் போகிறது. புத்திசாலித்தனமான முடிவுகளால் வெற்றி வகை சூடுவீர்கள். பெரிய இடத்தில் இருப்பவர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். நண்பர்களால் மகிழ்ச்சிகள் பிறக்கும். பழைய கடன்களை உரிய நேரத்தில் அடைப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். புதிய வீடு நிலம் வாங்கும் வாய்ப்புகள் அதிகம். பண வரவு கணிசமாக அதிகரிக்கும். புதிய தொழில்கள் ஈடுபடும் பொழுது கவனத்துடன் ஈடுபட வேண்டும். மருத்துவரின் ஆலோசனைப்படி நடப்பது நல்லது. உணவுகளில், அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு சரியான உணவான்னு பார்த்து சாப்பிடுங்க. உங்களுடைய உணவு விஷமாக மாறக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதனால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. அலைச்சல்கள் அதிகமரி அதிகரிக்கும். உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மனச்சோர்வு, மன உளைச்சல் ஏற்பட்டு நீங்கும். பொருளாதார அடிப்படையில் வளர்ச்சி காணும் வருடமாக இந்த ஆண்டு விளங்குகிறது. கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது இந்த வருடம் பிறக்கிறது. அடிப்படை வசதிகள் பெருகும். வெளிநாட்டு பயணங்கள் ஆதாயம் தரும். பேச்சில் நிதானமும் தன்னம்பிக்கையும் துளிர்விடும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் வசூலாகும். வீட்டில் சுப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களிடம் இருந்து பழைய மனக்கசப்புகள் விலகும். தொழில்களில் அதிக லாபம் கிடைக்கும். பொது விஷயங்களில் உங்களுடைய தலையீடு அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும் காலம் இது. உங்களை எதிர்த்து கருத்து சொன்ன நண்பர்கள் உங்களிடம் சமாதானமாக போக விரும்புவார்கள். வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கப் போகிறீர்கள். திருமணம், குழந்தை பாக்கியம் என நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்தும் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். இந்த விகாரி ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கிறது.
மீனராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வலுவாக இருக்கும் பொழுது விகாரி வருடமானது பிறக்கிறது. உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஆற்றல் வெளிவரும். துணிச்சலாக முடிவெடுத்து வெற்றியை எட்டிப்பிடிப்பீர்கள். எதிர்பாராத வகையில் பண வரவு அதிகரிக்கும். மன வலிமை அதிகரிக்கும். வீட்டை பெரிதுபடுத்தும் பணி நடக்கும். புது வீடு கட்டுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பணி நிமித்தமாக பயணங்கள் அதிகமாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து மோதல்கள் தொடரும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டு விஷயங்களில் மூன்றாம் நபரின் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மன உளைச்சல் அதிகரிக்கும் காலம் இது. அலுவலகத்தில் சக ஊழியர்களால் சில சிக்கல்களை உங்களுக்கு ஏற்படும். பொறுமையாக பிரச்சனைகளை கையாள வேண்டும். குடும்பத்தோடு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்லது. நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லபடியாக நடந்து அதன் மூலம் ஆதாயம் அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கையில் இதுவரை இருந்த தடைகள் அகன்று நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டு இது. நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை சந்தித்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், விஜயலட்சுமிபுரம், அம்பத்தூர் ஓட்டி பஸ் நிலையம் பின்புறம், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two.